ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம போன பதிவில் சக்தி விநாயக பெருமானோட vinayagar anthathi பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி 6லிருந்து 10 வரைக்கும் இப்போ பார்க்கலாமா? போதும் என்ற பொன்மனமும் பொறுமையும் தயையும் பேரன்பும் தீதெதும் எல்லா நன்னெஞ்சும் எமக்கருள்வாயே ஏகதந்தா. தந்தம் தனையே ஒடித்தேனி தவமுனி வியாசர் சொல்லிடவே விந்தையாக எழுதினையே விழுமிய பாரத பெரும் கதையை. கதைகள் உலகில் பல உண்டு, கணபதி உன் கதை கிணையுண்டா. விதையாய் நீயே விளங்குகிறாய் விரி உலகுக்கும் விண்ணுக்கும். விண்ணவரும் தொழும் விநாயகா விஷ்ணுவின் நேமியை நின் வாயில் கண்ணிமை பொழுதில் போட்டவரை தோப்பு கரணம் போட வைத்தாய். வைத்தால் நின்பால் உள்ளமதை வையம் போற்றும் வாழ்வதுவும் துய்த்தே மகிழும் இன்பமதும் தொல்லுலகோர்க்கே கிட்டிடுமே. தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.